பணத்திற்கும் 3 எழுத்து தான், அன்புக்கும் 3 எழுத்து தான். ஆனால் இந்த பணம் அப்படிங்கிற 3 எழுத்து அன்புங்கிற 3 எழுத்தை வந்து நசுக்கி கசக்கி பிழிஞ்சு தூக்கி விட்டெறிஞ்சிருச்சு. அது வந்து நிதர்சனமாக தெரிகிறது. தன்னுடன் கூட பிறந்த சகோதரிகளை அல்லது சகோதரர்களை ஏமாற்றி அந்த பணத்தில் நம்ம வாழணும் அப்படின்லாம் இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேர் அப்படி செய்கிறாங்க. அந்த துரோகங்கிறது, கண்ணீருங்கிறது வந்து அப்படியே ஆழ் மனசுக்குள்ள அப்படியே வெம்பி வெம்பி அவர்கள் அழுகின்ற அந்த அழுகை நம்மளை பாதிக்காமல் எப்படி இருக்கும்? நீங்கள் வள்ளலாக இருக்கலாம், ஊர் பூரா உதவி செய்யலாம், அன்னதானம் பண்ணலாம், கேட்குறவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கலாம். ஆனாலும் உங்களுக்கு கஷ்டம் வராமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கஷ்டம் வரும்போது சொல்லுவீங்க, என்னது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஏற்கனவே அங்கே ஒரு காயம், அங்கே ஒரு கண்ணீர், அங்கே ஒரு ரத்தம் வழிஞ்சுக்கிட்டே இருக்கே, அது எப்படி உங்களை கேட்காம இருக்கும்? கண்டிப்பாக கேட்கத்தான் செய்யும். கூட பிறந்தவர்களையும் வீட்டில் இருப்பவர்களையும் அவமானப்படுத்திவிட்டு அசிங்கப்படுத்திவிட்டு வெளியில சாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பெரும் பாவம். அதற்கு நிகரான ஒரு பாவம் இந்த உலகத்திலேயே கிடையாது. அதற்கான தண்டனையை வந்து நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும்.